செம்மணி மனித புதைகுழியில் அக்டோபர் 21ஆம் தேதி அடுத்த கட்ட அகழ்வு பணி. தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்போம், ஸ்ரீதரன் MP தெரிவிப்பு. மன்னாரில் காற்றாலை கனிய மணல் அகழ்விற்கு எதிராக நாளை ஜனாதிபதி செயலகம் முன் போராட்டம். யாழ் மாவட்ட விசேட போக்குவரத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. வீதி அபிவிருத்தி தொடர்பிலும் அவதானம். இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் கொழும்பில் ஆர்ப்பாட்டம், போக்குவரத்து தடைப்பட்டது. கனடாவில் நவம்பர் 4ஆம் தேதி வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு. காசாவிற்குள் நுழைந்த இஸ்ரேலிய ராணுவ வாகனங்கள், அதிகரிக்கும் போர் பதற்றம். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அடுத்த அகழ்வுக்கான பாதீட்டை மன்றில் சமர்ப்பித்தார். பாதீட்டை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வரும் அக்டோபர் 1ஆம் திகதி முன்னேற்ற நடவடிக்கையை அவதானிப்பதற்காக அறிக்கையை பெற்றுக்கொள்ள தவணையிட்டுள்ளது. அக்டோபர் 1ஆம் திகதி வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அக்டோபர் 21ஆம் திகதி அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்தார்.
இன்று செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு கௌரவ நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது JMO அவர்களினால் பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டது. அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் இந்த வழக்கை மீண்டும் 1ஆம் தேதி அதற்கான நடவடிக்கைகளை அவதானிப்பதற்காக அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது. அதே நேரம் பாதீட்டுக்கான அனுமதி வழங்கப்படுமாக இருந்தால் 21ஆம் தேதி அக்டோபர் மாதம் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
வடக்கு கிழக்கில் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்தார். யாழ் நல்லூர் மந்திரிமனையை இன்று தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுடைய பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமாக சங்கிலியன் மன்னன் ஆண்ட காலத்தில் இருந்த மந்திரிமனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அந்த பகுதியை பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருந்தோம். மிக முக்கியமாக மிக கவலையான விடயமும் இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய வரலாற்று பூர்வீக அடையாளங்களில் ஒன்று. இதனை புனரமைத்து சீராக பாதுகாப்பதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் ஒரு சில தனிநபர்களுடைய நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இவை இழுபட்ட நிலையிலேயே காணப்பட்டது. இருந்தாலும் கூட இன்று ஒரு அவசர தேவை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை புனரமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்கிறது. அதனால் இன்று காலை நான் உரிய யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளோடு இந்த இடத்தை பார்வையிட்டு இதற்கான விடயங்கள் தொடர்பில் அவர்களிடமிருந்து ஆலோசனை பெற்றிருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த கட்டடத்தை, இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது, இதற்கான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இன்றைய இந்த சந்திப்பை ஏற்படுத்தியது.
தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவேந்தலின் 4ஆம் நாள் நிகழ்வு நல்லூரில் இன்று நடைபெற்றது. நல்லூரான் பின் வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதிப்படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை 1987 செப்டம்பர் 15ஆம் திகதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் 1986 செப்டம்பர் 26ஆம் திகதி முற்பகல் 10:48 மணிக்கு உயிர் நீத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தினம் வவுனியா மாநகர சபை வாயிலில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபியில் இன்று காலை அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது திலீபனின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஈகைச் சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் அதன் முக்கியஸ்தர் எஸ். தவபாலன், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர், வவுனியா மாநகர சபை முதல்வர் எஸ். காண்டீபன், உறுப்பினர் தர்மரத்தினம், பிரதேச சபை உறுப்பினர் சுரேஷ், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை குறித்த பகுதியில் எதிர்வரும் 26ஆம் திகதி வரை திலீபனுக்கான அஞ்சலி நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் 25ஆம் திகதி காலை முதல் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தினை முன்னெடுக்கவுள்ளதாக ஏற்பாட்டுக்குழு தீர்மானித்துள்ளது.
இன்றைக்கு தமிழர் தாயகத்திலே என்றும் இல்லாதவாறு நினைவேந்தல்களை செய்வதிலே மிகப்பெரிய நெருக்கடி இருக்கின்றது. ஒவ்வொரு நினைவேந்தல்களுக்கும் பின்னால் இராணுவ புலனாய்வு பிரிவினரும் போலீஸ் புலனாய்வு பிரிவினரும் பின்னும் முன்னும் தெரிகின்றார்கள். இன்றைக்கு எந்த நினைவேந்தலாக இருக்கலாம், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாட்களை நினைவு கூர்ந்த நினைவேந்தலாக இருக்கலாம், அல்லது தியாக தீபம் போன்ற எங்களுக்காக மறைந்தவர்களை நினைவு கூர்ந்த நினைவேந்தலாக இருக்கலாம். இந்த ஊர்தியை கொண்டு வருகின்ற போது, ஊர்தி பயணிக்கின்ற போது கூட ஊர்திக்கு பின்னால் முன்னால் அங்கும் இங்கும் அலைஞ்சு செய்கிறார்கள். அதைவிட இந்த நிகழ்வை நாங்கள் வவுனியா மாவட்டத்திலே செய்கின்றதுக்கான முயற்சிகளை செய்கின்ற போது இந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்த இருந்த எங்களுடைய மாவட்ட செயலாளர் வவுனியா மாநகர சபையினுடைய உறுப்பினர் திரு தர்மா அவர்களை குருமங்காட்டுக்கு சென்று அவருடைய வீடு எங்கே என்று சொல்லி விசாரிக்கின்ற அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிற நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது.
மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்விற்கு எதிராக இன்று 47வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் நாளை வெள்ளிக்கிழமை மாலை கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
போராட்ட களத்திலிருந்து மன்னார் மாவட்ட பிரச்சார குழு தலைவராகிய நான் நாளைய நாள் நடைபெறுகின்ற போகின்ற மாபெரும் ஆர்ப்பாட்டம் பற்றிய சில செய்திகள் உங்களுக்கு தரும். என்று என்னுடைய மன்னார் மாவட்டத்திலிருந்து 200க்கும் மேற்பட்ட மன்னார் மக்கள் மக்கள் சார்பாக, மாவட்ட மக்கள் சார்பாக ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாலே நாளைய நாளிலே 3 கோரிக்கைகளை வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்யவிருக்கிறார். முதலாவது கோரிக்கை, அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற 14 காற்றாலை மின் கோபுர பணிகள் திட்டங்கள் அனைத்தும் உடனே நிறுத்தப்பட வேண்டும், மன்னார் தீவிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எந்த விதமான அனுமதியும் மண் அகழ்வுக்கு கொடுக்கப்படக்கூடாது என்பது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை, 36 காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டதனாலே மன்னார் மாவட்டத்திற்கும் இயற்கை வளத்திற்கும் மக்களுடைய வாழ்விடங்களுக்கும் மக்களுடைய மனித உரிமைகளுக்கும் எதிரான பல பாதிப்புகளும் பல தாங்க முடியாத வேதனைகளும் ஏற்பட்டிருக்கு. அவற்றை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பது 3 கோரிக்கைகளை வைத்து 47 நாட்கள் இந்த இடத்திலே நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாளைய நாளிலே கௌரவ ஜனாதிபதியுடைய மாளிகைக்கு முன்னாலே எங்களுடைய கருத்துக்களை கோரிக்கைகளை முன்வைத்து சில மணித்தியாலங்கள் எங்களுடைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்யவிருக்கிறோம்.
வவுனியா கோயில் புளியங்குளம் முத்தமிழ் வித்தியாலயத்தில் தொடர்ச்சியாக ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதனை நிவர்த்தி செய்து தருமாறு கூறி பெற்றோர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பற்றாக்குறை தொடர்பாக பலமுறை வலய கல்வி பணிமனை மற்றும் மாகாண கல்வி அமைச்சுக்கு தெரியப்படுத்தியும் இதுவரை இதற்கு ஒரு தீர்வினையும் பெற்றுத்தரவில்லை. இதனால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஆசிரியர் பற்றாக்குறையை உடனடியாக நிவர்த்தி செய்து தருமாறு கோரி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வார்ப்பாட்டம் தொடர்பாக வவுனியா வடக்கு வலய கல்வி பணிப்பாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது விரைவில் இவ்வாசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருவதாக தெரிவித்தார்.
அங்கே 2 கிழமையே கூட ஆயிட்டுது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ரெண்டாம் தவணை பரீட்சை வினாத்தாள்கள் வந்து இங்கே சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களால் திருத்தப்படையில்லை. இப்போ விஞ்ஞானம் எல்லாம் பிரின்சிபல் வேறு ஒரு பள்ளிக்கூடத்து சேராக்கிட்ட கொண்டே திருத்தினு சொல்லித்தான் எங்களுக்கு தகவல் கிடைச்சது. அது மாதிரி ஐசிடி அப்படி புவியியல் அந்த பாடங்க புவியியல் எல்லாம் இங்கே எங்களோட ஊர்லேயே கேம்பஸ் முடிச்ச ஒரு பிள்ளை இருக்கிறா, அவ கொண்டு தான் அந்த பேப்பர்கள் எல்லாம் திருத்தப்பட்டது.
அதாவது எங்கள் ஒரு பாடசாலையில் வந்து அழகியல் பாடத்தில் குறைஞ்சது 2 பாடம் இந்த ஸ்கூலில் இருக்கணும். எங்களோட ஸ்கூலில் வந்து அழகியல் பாடம் எந்த பாடம் 3 பாடமுமே இல்லை. அப்படி இருக்கக்குள்ளேயும் எங்களோட மாணவர்கள் வந்து கல்வியில் மட்டும் இல்லாமல் இணைப்பாட விதான செயற்பாடுகளையும் பல பல பெரிய பெரிய சாதனைகளை செய்து வந்தவைகள். அப்படி இருந்தும் எங்களோட பாடசாலை வந்து வவுனியா மாவட்டத்தில் ஒரு எல்லைப்புற கிராமத்தில் இருக்கிறபடியாக கல்வியில் மட்டும் இல்லை, எங்களோட பாடசாலையில் பல பல வேறு வேறு பிரச்சனைகளையும் வந்து எங்களோட பாடசாலையை வந்து கணவர் ஒதுக்கி தான் வச்சிருக்கு. சரிதான். அப்போ அதால் வந்து இந்த இது இல்லாமல் இந்த இப்படியான ஒரு மனப்பான்மை இல்லாமல் எங்களோட பாடசாலையில் வந்து இப்படி இந்த முக்கியமாக இந்த பாடங்களுக்கு இல்லாத டீச்சர்களை அந்த பொறுப்பதிகாரிகள் வந்து இதை கவனத்தில் கொண்டு இந்த பாடத்துக்கு டீச்சர்ஸாக்களை போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யாழ் மாவட்ட விசேட போக்குவரத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பங்கேற்புடன் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன், மாவட்ட செயலாளர் எம் பிரதீபன், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன், யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள், போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் ஆகியோர் பங்கேற்றனர். யாழ் மாவட்டத்தில் போக்குவரத்து துறை எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள், அவற்றுக்கான தீர்வுகள் மற்றும் எதிர்கால மேம்பாட்டு திட்டங்கள் பற்றி இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளன. எவ்வாறான பகுதிகளில் வீதி அபிவிருத்திகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது, எப்பகுதிகளுக்கு விசேட போக்குவரத்து சேவை தேவைப்படுகின்றது உள்ளிட்ட விடயங்களை அமைச்சர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதேபோல தீவு பகுதிகளுக்குரிய பாதுகாப்பான கடல் போக்குவரத்து பயணம் மற்றும் அதற்கான வழிமுறைகள் பற்றியும் எடுத்துரைத்திருந்தார். நாட்டில் ஏனைய பகுதிகளிலிருந்து யாழ் மாவட்டத்தை மையப்படுத்தியதான பொது போக்குவரத்து, வர்த்தக போக்குவரத்து மற்றும் சந்தை நடவடிக்கைகளுக்கான போக்குவரத்து என்பன பற்றியும் கவனம் செலுத்தப்பட்டன. இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. இதனால் போக்குவரத்து தடைப்பட்டது. இலங்கை மின்சார சபையின் தலைமை அலுவலகத்திற்கு எதிரே இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கொம்பனி தெருவிலிருந்து லேக் ஹவுஸ் சுற்றுவட்டம் வரையிலான வீதியின் ஒரு பகுதி இன்று மூடப்பட்டது. அதன்படி சிற்றம்பலம் ஏ கார்டினர் மாவத்தை வழியாக கொம்பனி தெரு நோக்கி போக்குவரத்து தடை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். எனவே வாகன சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கொழும்பில் நேற்றிரவு நடைபெற்ற திருமண நிகழ்வொன்றில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல அரசியல்வாதிகள் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, ராஜித சேனாரத்ன, நாமல் ராஜபக்ச, முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா, அனுர பிரியதர்சன யாப்ப, வஜிர அபேவர்த்தன, கரு ஜெயசூரிய, அஜித் நிவாட் கப்ரால், ரஞ்சித் மத்தும பண்டார, தயாசிறி ஜெயசேகர, அகிலவிராஜ் காரியவசம், எரான் விக்ரமசிங்க, கவிந்த ஜெயவர்தன, இம்தியாஸ் பாஹிர் மாஹார், சரித ஹேரத், சுசில் பிரேமஜயந்த, ஆசுமாரசிங்க, ஜோஷித ராஜபக்ச உள்ளிட்ட பலர் திருமண விழாவில் கலந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து அவர்கள் வட்ட மேசைகளில் அமர்ந்து நீண்ட விவாதங்களை நடத்தியதாகவும் அறியப்படுகின்றது. இந்த திருமணம் பாரடைஸ் இன் பொல்கொட விருந்தகத்தில் நடைபெற்றது. இந்த இரவு விருந்துபசாரம் ஊடகவியலாளர் ஒருவரின் மகனின் திருமணத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. கனடாவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 4ஆம் திகதி வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
கனடாவின் நிதி அமைச்சர் பிரான்சுவா பிலிப் சாம்பேயன் இதுகுறித்து அறிவித்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் 4ஆம் திகதி வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது பிரதமர் மார்க் ஹார்னி தலைமையிலான லிபரல் அரசின் முதல் வரவு செலவு திட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த வரவு செலவு திட்டம் அரசியல் வட்டாரத்தில் சிறப்பு கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்காவுடன் ஏற்பட்டுள்ள வர்த்தக பதற்றத்தால் கனடா பொருளாதாரம் பாதிக்கப்படாமல் காப்பதற்கும் செலவுகளை குறைப்பதோடு புதிய முதலீடுகளையும் அறிவிப்பதற்கும் இந்த வரவு செலவு திட்டம் உதவும் என பிரதமர் ஹார்னி வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் 3 போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். உள்நாட்டு தகராறு தொடர்பான விசாரணையின் போது இந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்திய துப்பாக்கிதாரியும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலடெல்பியாவிலிருந்து கிழக்கே சுமார் 100 மைல் தொலைவில் உள்ள யார்க் கவுண்டியில் உள்ள வடக்கு கோடோரஸ் டவுன்ஷிப்பின் கிராமப்புறத்தில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரத்தின் பாரியளவிலான குடியிருப்பு பிரதேசமான ஷேக் ரத்வானுக்குள் இஸ்ரேலிய தாங்கிகள் மற்றும் ராணுவ வாகனங்கள் நுழைந்தன என உள்ளூர்வாசிகள் மற்றும் நேரில் கண்ட சாட்சிகள் கூறுகின்றன. இந்த ஊடுருவலை காணொலி காட்சிகள் காட்டுகின்றன. இஸ்ரேலிய படைகள் ஊடுருவியுள்ள ஷேக் ரத்வான் பிரதேசம் காசா நகரத்தின் மிகவும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதியாகும். இந்த நிலையில் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதும் குழுவின் கடைசி கோட்டை என விவரிக்கப்படும் இடத்தில் 3000 போராளிகளை தோற்கடிப்பதுமே காசா நகர தாக்குதலின் நோக்கம் என இஸ்ரேல் கூறுகிறது. எனினும் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு சர்வதேச ரீதியில் பாரிய எதிர்ப்பு வெளியிடப்பட்டு வருகின்றது.